அயோத்திதாச பண்டிதர் திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார். திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல் தென்னிந்தியர்களை, அதாவது தமிழர்களை குறிப்பதற்காக ஆரிய பிராமணர்களால் சமஸ்கிருதத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு சமஸ்கிருத சொல். இதை மனுஸ்மிருதியிலிருந்து தான் எடுத்து பயன்படுத்தியதாக கால்டுவெல் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அவருக்கு முன்னாடியே ஆங்கிலேய அறிஞர் எல்லிஸ் இந்த திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணமாக குறிப்பிடுவது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய மொழிகளான மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு, குடகு இந்த மொழிகள்ல சமஸ்கிருத சொற்கள் அதிகமாக கலந்திருக்கிறதுனாலதான் திராவிடம் அப்படிங்கிற அந்த சொல்லை பயன்படுத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறார். திராவிடம் அப்படிங்கிறது, திராவிடர் அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் வாழ்ந்த பிராமணர்களை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல் அப்படிங்கிற ஒரு குறிப்பும் அதுல இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சொல்லை தமிழர்களை அடையாளப்படுத்துவதற்காக அயோத்திதாச பண்டிதர் ஏன் பயன்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது.